வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களையும் பூமருடன் கொண்டாடுங்கள். பாரம்பரிய அழகுடன் பரவசமூட்டும் பூமர் மெஜஸ்டிக் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு கலர் ஷர்ட்டுடன் மேட்சிங் பார்டர் வேட்டிகள். பூமர் கலர் ஷர்ட் மற்றும் வேட்டிகள்.
ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் வந்து இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி.
இல்லை, இது யார் கொடுத்த ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் அதிகாரி வந்து கபீர் வந்து மூத்த வழக்கறிஞர், ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர், ஒரு நியாயமானவர். அவருக்கு வந்து ஒரு சில பேர் தவறான அறிவுரை சொல்லியிருக்காங்க அவருக்கு.
இப்போ உங்கள் மேலே மீது கூடமே வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு. நீங்கள் சில தலைவர்களை பார்க்குறீங்க, சில கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த சங்கத்தில் அரசியல் வரக்கூடாது, ஒரு அமைதியான ஒரு வழக்கறிஞர் சங்கம் இருக்கணும் அப்படின்றதால தான் என்னை போன்றவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லைன்னா வந்து என்னை போலெல்லாம் வரவே முடியாது.
இல்லை, இப்போ அந்த வழக்கறிஞர் அந்த கேன்வாஸ்லாம் பண்ணும்போது சில பார்ட்டி வச்சாங்க, சில பணங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு.
ஒட்டுமொத்த வழக்கறிஞருடைய ஆதரவும் எனக்கு இருக்கிறதால தான் அவங்க வந்து பயந்துட்டாங்க. அன்றைக்கி பயந்து இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணதால தான் இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தல் நின்று போச்சு.
நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை, லிஃப்ட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, உமன் சேஃப்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, பாத்ரூம் வசதி இல்லை, அதே மாதிரி இது மாதிரி பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
ஆமாம், இல்லை இல்லை நிறையா இருக்குது. நாங்கள் வந்து நிறைய இல்லை, நான் தலைவராக இருக்கும்போது தான் அதிகமான பெண்கள் வந்து MHL உறுப்பினராக இருந்தாங்க. சங்கம்
இல்லை, இந்த தடவை அவங்க ஏன் அவ்வளோ போட்டி போடுறாங்க, ஏன் அந்த காரணம்?
இந்த தேர்தலில் வந்து அவங்க வெற்றி பெற்றால் வருகின்ற 24 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும், பாராளுமன்ற சீட்டு கிடைக்கும்னு சொல்லி தான் இவங்க எல்லாமே முயற்சி பண்ணுறாங்க.
மாணவர்களை பயன்படுத்தி இந்த தேர்தல் வந்து நடைபெறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நாங்கள் செய்திகளை பார்க்கோம். இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் இருந்ததா, இல்லை இந்த வருஷம் தான் புதுசாக அது மாதிரி பண்ணியிருக்காங்க?
இது இந்த நாள் இதுவரை அந்த மாதிரி எதுவுமே நடைபெறல.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் Mohana Krishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு புறம் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் ஒரு பக்கம் நடந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம பார்க்குறோம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தலைவர் வந்து நீண்ட நாளாக நீங்களே இருந்துட்டு இருக்கீங்க, அதுக்கான தேர்தல் நடைபெறலை அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. அதற்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு கடந்த 2 மாதமாக எல்லாரும் பிரச்சாரம் பண்ணாங்க. சுற்றி அந்த வளாகங்கள் தாண்டி நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்தோம். நிறைய பேர் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்திருந்ததையும் நம்ம பார்த்தோம். இப்போ அந்த தேர்தல் நடைபெறாமல் போகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. உண்மையானுமே நேற்று என்ன நடந்ததுங்க?
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் வந்து நேற்று நடைபெற்றது. அதாவது 9/1/2023 காலையில் வந்து போலிங் ஆரம்பித்தது, வாக்குப்பதிவு ஆரம்பித்தது. நாங்கள் எல்லாமே நார்மலாக வழக்கமான தேர்தலில் வந்து எப்படி நடைமுறைகள்லாம் பின்பற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் போனோம். அதற்கு முன்பாக கூட நாங்கள் கேட்டோம், தேர்தல் அதிகாரிகள்கிட்ட கேட்டோம். தேர்தல் அதிகாரிகள்கிட்ட வந்து நடைமுறைகள்லாம், ஏன்னா நான் தொடர்ந்து 16 ஆண்டுகளாக தேர்தலில் போட்டிட்டு வருகின்றேன். 2006லேருந்து இந்த சங்க தேர்தலில் போட்டிட்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் வந்து ஏற்கனவே இந்த தேர்தல் எப்படி நடைபெற்றது என்ற நடைமுறை எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் வந்து நான் தொடர்ந்து கேட்டேன் அவங்ககிட்ட. நான் மட்டும் இல்லை, எல்லா வேட்பாளர்களும் கேட்டாங்க, என்னென்ன நடைமுறைகளை பின்பற்றப்படணும், வாக்காளர்கள் வந்து வாக்குப்படும்போது கையில் மை வைக்கணும், அதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து அந்த மை வந்து எலெக்ஷன் கமிஷனில் தான் நீங்கள் வாங்க முடியும். அதற்கு நாங்கள் கேட்டோம். அதுக்கும் அவங்க நாங்கள் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம். அதே போல் பேலட் ஷீட் வந்து அடிக்கும்போது கேர்ஃபுல்லாக நீங்கள் அடிக்கணும், அதுக்கும் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். இதுக்கு எல்லாமே நாங்கள் சொன்னோம். எவ்வளோ பூத் வைக்கணும் அப்படின்றதையும் நாங்கள் வந்து அவங்களுக்கு அறிவுரை சொன்னோம். இது எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பம். 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேர்தல் வந்து 10:30 மணி வரைக்கும் எந்த விதமான முயற்சியும் அவங்க மேற்கொள்ள. பேலட் பாக்ஸ் வந்து எல்லாமே திறந்துருக்கு, அது வந்து சீல் வைக்கணும், வேட்பாளர்கிட்ட காமிச்சிட்டு சீல் வைக்கணும். அதே போல் பேலட் ஷீட் வந்து சீல் வச்சு தான் கொண்டு வரணும். வாக்கு சாவடிக்கு வரும்போது பேலட் ஷீட் எல்லாமே சீல் வைக்கப்பட்டு தான் வரணும். அந்த மாதிரி எந்த விதமான முயற்சியும் வந்து மேற்கொள்ளப்படாமல் கடைசி நேரத்தில் வாக்காளர்கள், நிறைய வழக்கறிஞர்கள், அதாவது மூத்த வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள்லாம் வந்து ஓட்டு போட வந்தாங்க. காலையிலே இந்த தேர்தலில் ஓட்டு போட வரும்போது அந்த ஸ்கேனர் கொண்டு போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேனிங், அந்த ஸ்கேனிங்கில் தான் ப்ராப்ளம் வந்தது. முதல்ல ஸ்கேனிங்கில் ப்ராப்ளம் வரும்போது அங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்கான வசதிகள் எதுவுமே இல்லை. அந்த அடிப்படையில் வந்து யாருமே வந்து ஓட்டு போட முடியல காலையில்.
இல்லை, இந்த ஸ்கேனிங்கிறது இந்த வருடம் மட்டும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா?
அதுதான் நாங்கள் கேட்டோம். இவ்வளோ ஆண்டுகளாக வந்து மிக பாரம்பரியமான ஒரு வழக்கறிஞர் சங்க தேர்தல், எவ்வளோ தேர்தல்களை பார்த்த ஒரு வழக்கறிஞர் சங்கம், ஸ்கேனிங் வைக்கப்பட வேண்டிய அவசியம் என்னன்னு சொன்னால், இல்லை இல்லை இதில் வந்து முறைகேடுகள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஸ்கேனர் வந்து ஒர்க்கே ஆகலை. அவங்க வந்து செல்ஃபோன் மூலியமாக ஸ்கேன் பண்ணாங்க. அப்போ வந்து நெட் வசதி இல்லை. அந்தந்த அவங்க அந்த பூத்தில் இருந்த அந்த வாக்குச்சாவடியில் இருந்த மாணவர்கள் அவங்கக்கிட்ட வந்து ஸ்கேனிங் வசதியே இல்லை, நெட் வசதி இல்லை.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ மாணவர்களை பயன்படுத்தி இந்த தேர்தல் வந்து நடைபெறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் நாங்கள் செய்திகளை பார்க்கோம். இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் இருந்ததா, இல்லை இந்த வருஷம் தான் புதுசாக அது மாதிரி பண்ணியிருக்காங்க?
இது இந்த நாள் இதுவரை அந்த மாதிரி எதுவுமே நடைபெறல. இதுவரை நடைபெற்ற வழக்கறிஞர் சங்க தேர்தலில் மாணவர்களை பயன்படுத்தி உபயோகப்படுத்தி தேர்தல் நடைபெறவில்லை. இதுதான் முதல் முறை. எங்களுக்கு மட்டுமல்ல, வேட்பாளராக வந்து நான் இருக்கேன், எனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் வந்து இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி.
இல்லை, இது யார் கொடுத்த ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் அதிகாரி வந்து கபீர் வந்து மூத்த வழக்கறிஞர், ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர், ஒரு நியாயமானவர். அவருக்கு வந்து ஒரு சில பேர் தவறான அறிவுரை சொல்லியிருக்காங்க அவருக்கு.
இல்லை அதான் அது வந்து இப்போ
அந்த அந்த அறிவுரையில் தான் அது நடந்துச்சு. நாங்கள் வந்து தேர்தல் கமிட்டி அந்த மூத்த வழக்கறிஞர் கபீர் மேலேயோ மற்ற சிடி மோகன் மேலேயோ எந்த விதமான நாங்கள் வந்து எங்களுக்கு குறைகள் இல்லை. ஒரு சிலர் அந்த தவறான ஒரு அறிவுரை சொன்னாங்க அவங்களுக்கு. அந்த அறிவுரையினால தான் இந்த ஸ்கேனர் ப்ளஸ் வந்து அந்த கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பணியாற்றுகின்ற மாணவர்கள், வேலை செய்கின்ற ஆட்கள்லாம் கூட்டு வந்து தேர்தல் அதிகாரிகளாக வந்து அன்றைக்கி வந்து பணியாற்றினாங்க. அவங்களுக்கு தேர்தல் வேலையே தெரியல. அப்போ தான் இந்த குழப்பம் ஸ்டார்ட் ஆகுது.
இல்லை அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும்
எந்த விதமான ட்ரைனிங் கொடுக்கல, அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அன்றைக்கி காலையிலேயே நாங்கள் இந்த குழப்பம் வரும்போது அந்த மாணவர்கள்கிட்ட கேட்டோம். அதே போல் அங்கே இருந்த தேர்தல் அதிகாரிகள் செயல்பட்ட ஒரு சில பணியாளர்கள்கிட்ட கேட்டோம், அந்த ஒர்க்கர்ஸ் கிட்ட கேட்டோம், வாலண்டியர்ஸ் கிட்ட கேட்டோம், நீங்கள்லாம் வரவே முடியாது, நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க, உங்ககிட்ட பாஸ் இருக்கான்னு கேட்டோம்.
இல்லை இப்போ நீங்கள் கேட்குறீங்களா? இல்லை இப்போ நீங்கள் கேட்குறீங்களே சார், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் வெளியிருந்து பார்க்கறனால இப்போ உங்களுக்கே இவ்வளோ விஷயம் தெரியுது. இது சம்மந்தமான பேச்சுக்கள், இது சம்மந்தமான டாக் கண்டிப்பாக இருந்திருக்கும்ல உங்கள் அந்த மெட்ராஸ் அட்வொகேட் அசோசியேஷன்லேயோ அல்லது அந்த நீதிமன்றத்திலையோ இது சம்மந்தமாக யாரோ ஒருத்தர் காதுபட பேசியிருப்பாங்க. அதை அப்பயே வந்து இது கேட்டு தெரிஞ்சிருந்தா இது இந்த அளவுக்கு போயிருக்காதுல்ல.
அதுதான் நாங்கள் கேட்டோம். நீங்கள் வந்து வேட்பாளர்கள் நாங்கள் இருக்கோம், எங்களை வந்து வேட்பாளர்கிட்ட வந்து வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பேசுனீங்க, சனிக்கிழமையும் நீங்கள் பேசுனீங்க, அப்போ வந்து நீங்கள் இதை பற்றி சொல்லவே இல்லைன்னு கேட்டோம். நாங்கள் தொடர்ந்து முறையிட்டோம். குறிப்பாக வந்து தேர்தல் அதிகாரிகளாக வாலண்டியர்ஸ்களை வந்து நீங்கள் வந்து அட்வொகேட்ஸ் மட்டும்தான் நீங்கள் போடணும், அதோட லிஸ்ட்டு வேணும்னு சொல்லி நாங்கள் ஃப்ரைடேவே கேட்டோம். அந்த லிஸ்ட்டு நாங்கள் தரேன்னு சொன்னாங்க. அதே போல் வந்து எந்த விதமான முறைகேடும் நடக்காது, ரொம்ப சரியாக நடக்கும்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தேர்தலை வந்து போய் அன்றைக்கி போனோம். ஆனால் எங்களுக்கு எல்லாமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. வாக்கு சீட்டுகள் எல்லாம் கொத்து கொத்தாக முதலே வெளியே போச்சு. காலையில் வந்து 10 மணிக்கெலாம் வெளியே போச்சு. அதாவது சீல் வைக்கலை, சீல் வைக்காத வாக்கு சீட்டுகளையாக வந்து சீல் வச்சுருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
இல்லை அது மாதிரி விஷயங்களை யார் வந்து இன்வால்வ் பண்ணி பண்ணா?
தேர்தல் அதிகாரிகளாக செயல்பட்ட ஒரு சில பேர் தான் அது மாதிரி பண்ணாங்க.
இல்லை அது குறிப்பிட்ட எந்த ஒரு பர்டிகுலராக ஒரு கேண்டிடேட் சார்ந்து இருக்கக்கூடியவங்களா, இல்லை வேற யாரும் புது ஆளா, இல்லை இந்த தேர்தலே நடக்கக்கூடாதுன்னு வெளியே ஆன்டி எலிமெண்ட்ஸ் எதுவும் வந்துருச்சா?
நிறைய இந்த தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில வேட்பாளர்கள் ஆல்ரெடி வந்து நிறைய ஒர்க் பண்ணாங்க. ஏற்கனவே பல முயற்சிகளை அவங்க தொடர்ந்து அவங்க வந்து முயற்சி மேற்கொண்டாங்க. அது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இல்லை அதான் அது யாரு?
இந்த தேர்தலில் போட்டியிடுற ஒரு முக்கியமான வேட்பாளரும் அவரை சார்ந்த இன்னொரு வேட்பாளரும் தான் இதுக்கு எல்லாமே காரணம். அவர் வந்து அரசியல் சாயம் பூசிக்கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிடுறாரு. அவர் இந்த தேர்தலில் வந்து அரசியல் சாயம் பூசிக்கொண்டு அந்த கட்சியோட பேரை வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்தலை வந்து போட்டியிடுறாரு. அதே போல் அவருக்கு துணையாக இருக்கின்ற இன்னொரு வேட்பாளர் அவரும் தலைவர் பதவிக்கு போட்டியிடுறாரு. தொடர்ந்து இதே போல் வந்து தேர்தல் தள்ளி போகணும்னு சொல்லி தான் அவங்க அந்த முயற்சியெல்லாம் மேற்கொள்கிறாங்க. இதற்கெல்லாம் நாங்கள் வந்து இந்த தடையெல்லாம் மீறி சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் வந்து ஆர்டர் வாங்கிட்டு இங்கே சென்னை high court லேயும் ஜஸ்டிஸ் மகாதேவன், ஜஸ்டிஸ் முகமது ஷஃபி நீண்ட பெருமுயற்சி எடுத்து மிக சிறப்பான ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அதில் வந்து தெளிவாக, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் எப்படி எப்படி நடத்தணும்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தலே வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த இன்றைக்கி நாங்கள் பார்க்கும்போது, நேற்று நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி.
இல்லை, இப்போ உங்கள் மேலே மீது கூடமே வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு. நீங்கள் சில தலைவர்களை பார்க்குறீங்க, சில கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, நாங்கள் இப்போ என்ன எப்படி பார்க்குறோன்னு சொன்னால், அந்த எங்களுடைய சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருக்கின்ற கட்சியை சார்ந்த தலைவர்களை தான் நாங்கள் பார்க்குறோம். மற்ற தலைவர்களை வந்து நாங்கள் பார்க்கல.
இல்லை, இப்போ நீங்களுமே ஒரு கட்சியில் பயணித்தவர் தான் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் உங்கள் கட்சி தலைவரையோ அல்லது கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களோ நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
இல்லை, நாங்கள் வந்து எந்த கட்சியை சார்ந்தவரும் இல்லை. நான் வந்து பல ஆண்டுகளாக 16 ஆண்டுகளாக இந்த சங்க தேர்தலில் போட்டிடுறேன். நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது. அதில் வந்து நான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து இந்த தேர்தலில் போட்டிடுறேன். இந்த தேர்தலில் அரசியல் சாயம் பூசப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல் சாயத்தோடு தான் இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க ஒரு சில பேர் வேட்பாளர்கள்.
சரி, இப்போ நீங்கள் கட்சி சாயல் இல்லாமல் இவ்வளோ நாள் எப்படி ட்ராவல் பண்ண முடிஞ்சது உங்களால்?
நான் வந்து என்னுடைய கடுமையான உழைப்பு, அங்கே இருக்க வழக்கறிஞர்களுடைய வந்து ஆதரவு தான். ஒவ்வொரு நாளும் மிக கடுமையாக உழைச்சி தான் நாங்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டிடுறோம். அதே போல் அங்கே இருக்க வழக்கறிஞர்கள்லாம் வந்து இந்த சங்கத்தில் அரசியல் வரக்கூடாது, ஒரு அமைதியான ஒரு வழக்கறிஞர் சங்கம் இருக்கணும் அப்படின்றதால என்னை போன்றவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லைன்னா வந்து என்னை போலெல்லாம் வரவே முடியாது. நான் ஒரு சாதாரண ஒரு மனிதன். எனக்கு வந்து பெரிய ஒரு படைபலமோ இல்லை வந்து எனக்கு பணபலமோ எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் இருந்து நான் வந்து வழக்கறிஞருடைய ஆதரவில் தான் நான் வெற்றி பெறேன்.
இல்லை, இப்போ அந்த வழக்கறிஞர் அந்த கேன்வாஸ்லாம் பண்ணும்போது சில பார்ட்டி வச்சாங்க, சில பணங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் நடந்திருக்கு தானே?
இதுக்கு எல்லாமே ஆதாரங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ஹோட்டலில் போனீங்கனாலே அந்த ஒட்டுமொத்த ஹோட்டலையுமே புக் பண்ணி ஒரு 4 ஹோட்டலில் புக் பண்ணி இந்த தேர்தலில் வந்து அந்த வேட்பாளர் குறிப்பிட்ட அரசியல் சாயம் பூசிக்கொண்ட அந்த வேட்பாளர் வந்து அந்த நிறைய வெளியாட்களை கொண்டு வந்து வழக்கறிஞர்களை கொண்டு வந்து அவர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களை கொண்டு அங்கே தங்க வச்சு தேர்தல் அன்னைக்கு கூட்டு வந்தார். தொடர்ந்து பார்ட்டி வச்சார். அவருக்கு வந்து ஆமாம் குழப்பத்தை ஆமாம்
இல்லை, இப்போ எல்லாமே காசு கொடுத்து பார்ட்டியை வச்சு எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாரு. அப்புறம் தேர்தலை நடத்த விட்டுருக்கலாம். தேர்தல் நடத்த விடுறதுக்கும் அவர் தான் காரணங்கிறது நீங்கள் எதிர்முனையில் இருக்கிறனால அப்படி குற்றச்சாட்டு பண்ணுறீங்களா?
அதுதான் நான் அங்கே தான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னுடைய ஆதரவை நீங்கள் வந்து பார்க்கணும். எனக்கு கிடைக்கின்ற ஆதரவை நீங்கள் பார்க்கணும். என்னதான் அரசியல் வந்து பலம் இருந்தாலும் சரி, படைபலம் இருந்தாலும் சரி, வேறு எந்த ஆதரவு பணபலம் இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த வழக்கறிஞருடைய ஆதரவும் எனக்கு இருக்கிறதால தான் அவங்க வந்து பயந்துட்டாங்க. அன்றைக்கி பயந்து இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணதால தான் இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தல் நின்று போச்சு. அன்றைக்கி வந்து பேலன்ஸ் ஷீட் அவங்க தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு பேலன்ஸ் ஷீட் இல்லை, கொத்து கொத்தாக எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நீங்கள் பார்க்கலாம். அதற்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கேனர் முறையில் வந்து அவங்க தான் முறைகேடு பண்ணாங்க. இந்த அடிப்படையில் அந்த தேர்தல் நின்றுச்சு. குறிப்பாக வந்து மாணவர்கள், ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்க காலேஜ் படிக்கிற கல்லூரி மாணவர்களை கொண்டு வந்து இந்த தேர்தலை நடத்தினாங்க. அதிகாரிகளாக செயல்பட்டாங்க. அந்த புகைப்படம்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்குது, நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அந்த மாணவர்கள் வந்து எந்த விதமான பயிற்சியும் இல்லை அவங்களுக்கு. ஏராளமான வழக்கறிஞர்கள் இங்கே இருக்காங்க. இந்த high court டில் வந்து நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப தயாராக இருக்காங்க. இந்த தேர்தலில் வந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்காங்க. அவங்களையெல்லாம் கூப்பிடாம இந்த மாணவர்களை கூட வேண்டிய அவசியம் என்னன்னு தான் நான் கேட்குறேன். இன்னொன்று, இந்த மாணவர்களை கூட்ட வந்தவர் வந்து ஒரு ஏஜென்ட். அந்த ஏஜென்ட் மேலே பல சிபிஐ வழக்குகள்லாம் இருக்குது. அந்த ஏஜென்ட் காலையில் அந்த மாணவர்களை கூட்டு வராரு. அன்றைக்கி காலையில் அந்த ஏஜென்ட்டை வந்து எல்லாரும் பார்த்தாங்க. அவருடைய பேர் சொல்ல விரும்பல, பல வழக்குகள் இருக்குது. இன்றைக்கி கூட நீதிமன்றம் அந்த ஏஜென்ட்டை வந்து விசாரிக்கலாம். நீதிமன்றமோ இல்லை இந்த டெல்லர் கமிட்டியோ அந்த ஏஜென்ட்டை கூப்பிட்டு விசாரித்தா உண்மை வெளியே வரும்.
இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, இந்த விஷயம்லாம் இப்போது நீங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்கீங்களா? புகாரா எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அன்றைக்கே சொன்னோம். அன்றைக்கி தேர்தல் வந்து ஆரம்பிக்கும் போதே சொன்னோம். காலையில் 10 மணிக்கே நாங்கள் சொன்னோம், இல்லை இல்லை இந்த கல்லூரி இவங்கெல்லாம் வந்து தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடாது, இந்த மாணவர்கள் எப்படி தேர்தல் அதிகாரியாக இருக்கலாம், எலெக்ஷன் ஆஃபீஸராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். பட் அவங்க கேட்கல. ஏன்னா எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இல்லை யாரோ சொல்லி தான் அவர் இது மாதிரியான டிசிஷன்லாம் எடுத்தாருன்னு நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்களா?
அந்த ரெண்டு பேர் தான் இந்த தேர்தல் கமிட்டியில் இருக்க 2 பேர் தான் வந்து தவறான தகவல் கொடுக்குறாங்க.
அப்போ இந்த விஷயங்கள்லாம் இல்லை, அந்த ரெண்டு நபர் வந்து அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கட்சிக்கு அந்த ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்கள்.
அந்த வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆதரவாக இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்கிறோம், அட்வைஸ் பண்ணுறோம், தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறோம், கமிட்டிக்கு. அவங்க தான் வந்து உயர்நீதிமன்றம் அவங்கள நியமிக்குது. அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம், சார் ஏற்கனவே பல முறை தேர்தல் இப்படி தான் நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டோம் இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்குன்றதெல்லாம் அது அவங்க தான் பொறுப்பார்.
ஓகே, நம்ம அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருடைய பிரச்சனைங்கிறது பிரதானமாக என்னதான் இருக்குது ஆக்சுவலாக?
எங்கள் சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் சங்கம், எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நான் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கேன். தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் சங்கம், அகில இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் சங்கம், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞர் சங்கம். ஏன் என்று சொன்னால் இதில் வந்து நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க. மதிமுக தலைவர் வைகோ அவர்களும் இந்த சங்கத்தில் இங்கே உறுப்பினராக இருக்கார். நிறைய கட்சி தலைவர்கள்லாம் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. எம்எல்ஏஸ் இங்கே சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. எம்பிஸ், எல்லா கட்சியும் சேர்ந்த எம்பிஸும் இருக்காங்க. அதே போல் கவுன்சிலர்ஸ், இப்போ இருக்க மாநகராட்சி கவுன்சிலர்ஸும் இதில் வந்து ஒரு 5 பேர் உறுப்பினராக இருக்காங்க. அந்த அடிப்படையில் மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞர் சங்கம். இந்த சங்கத்தில் வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமனும் இந்த சங்கத்தில் வந்து லைப்ரரி நூலகராக இருந்தார். போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு தான் வந்து அவர் குடியரசுத் தலைவராக ஆனார். அந்த அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் சங்கம். இந்த சங்கம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்துன்னு சொன்னால், நாங்கள் அட்வொகேட்ஸ்க்கு மட்டும் நாங்கள் போராட மாட்டோம், எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் தான் போராடுவோம். நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் பிரச்சனைகள், காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, அதே போல் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்கும் பிரச்சனை வரும்போது நாங்கள் தான் முக்கிய பங்காற்றுவோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த வழக்கறிஞர் சங்கம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
அதான் சார், இப்போ நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட வழக்கறிஞர் சங்கத்தில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இவ்வளோ பேர்கள் இருந்துமே இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அப்போ நம்ம இவ்வளோ வருஷம் இதை பாதுகாத்துட்டு வந்தது இப்போ நம்மளே வந்து இதை மீறின மாதிரி ஆயிடாதா?
அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் நாங்கள் நேற்று எல்லாமே, நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க வழக்கறிஞர்கள் எல்லாமே கேட்டோம். நாங்கள் அன்றைக்கி நேற்று போராட்டமே நடத்துகிறோம், அதற்கான ஆதாரங்களும் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து அங்கே தர்ணா பண்ணோம்.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வழக்கறிஞர்களாக ஒரு சில பேர், நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட வைகோவாக இருக்கட்டும், இன்னும் பல மூத்த அரசியல் தலைவர்கள் கூட வழக்கறிஞராக இருக்கிறாங்க.
எல்லா பெரிய தலைவர்கள்லாம் வந்து இன்றைக்கி சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க.
இல்லை அவங்களும் ஓட்டெல்லாம் போடுவாங்களா?
அவங்க எல்லாமே ஓட்டு போட வந்தாங்க அன்றைக்கி. அவங்களும் பார்த்து தான் இதில் ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்பட்டு வேதனைப்பட்டு தான் போனாங்க எல்லாருமே.
இல்லை இப்போ அந்த அவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்க ஆக்சுவலாக?
இன்றைக்கி எல்லாருமே எல்லாருடைய கருத்துமே இந்த தேர்தல் வந்து நியாயமாக நடந்திருக்க வேண்டிய தேர்தல், இது திட்டமிட்டு வந்து இதில் வந்து சதி பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க எல்லாமே.
இல்லை ஒருவேளை நம்ம எதுவும் பிளான் பண்ணி அவங்க ஜெயிச்சிடக்கூடாதுன்னு இது மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறோமோ?
இல்லையே, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே. நீங்கள் அங்கே ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் இப்போ கூட நாளைக்கே தேர்தல் வச்சா கூட நான் தான் வெற்றி பெறுவேன்.
இல்லை சார், அது நேர்மையாக நடந்தா.
இல்லை இல்லை, நேர்மையாக நடந்தா.
நேற்று ஒருவேளை நீங்கள் ஒரு காரணம் தேடுறதுக்காக இது மாதிரி மாணவர்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சாங்க, இது மாதிரி ஸ்கேனர் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது நீங்கள் தோத்துருவீங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்களாக இது இருக்கோ என்னமோ?
ஆமாம் ஆமாம், அதற்கான வாய்ப்பே இல்லையே. நாங்கள் மறுபடியுமே சொல்கிறோமே, நீங்கள் நாளைக்கே தேர்தல் வைங்க, இல்லை அடுத்த வாரம் தேர்தல் வைங்க, நியாயமான முறையை தேர்தல் வைங்க, நாங்கள் வெற்றி பெற்று காட்டுறோம்.
இல்லை இப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை, லிஃப்ட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, உமன் சேஃப்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, பாத்ரூம் வசதி இல்லை, அதே மாதிரி இது மாதிரி பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
ஆமாம், இல்லை இல்லை, நிறையா இருக்குது. நாங்கள் வந்து நிறைய இல்லை, நான் தலைவராக இருக்கும்போது தான் அதிகமான பெண்கள் வந்து MHL உறுப்பினராக இருந்தாங்க. பெண் வழக்கறிஞர் சங்கம் தனியாக இருந்தால் கூட இந்த சங்கத்தில் வந்து நான் தலைவராக இருந்தபோது தான் அதிகமான உறுப்பினர்கள் வந்து பெண்கள் வந்து உறுப்பினராகாங்க, பெண் வழக்கறிஞர்கள் உறுப்பினராக வந்தாங்க. அப்போது எப்படி நீங்கள் சேஃப்டி இல்லாமல் இருந்தால் எப்படி இங்கே வந்து சேர்ந்துருப்பாங்க அவங்க?
இல்லை இப்போ அவங்க சொல்கிறாங்களே, அவங்க சில சில அட்வொகேட்ஸ்லாம் நம்ம பேசும்போது அவங்க சொல்கிறாங்களே,
இல்லை, அது இல்லை இல்லை, நீங்கள் எந்த அட்வொகேட்ஸும் அது மாதிரி ஒரு சில பேர் வந்து இல்லை இல்லை, அவங்களுடைய திட்டமிட்டு செயல்படுறாங்க.
அவங்க ஆதரவாளரா?
அவங்க என்னுடைய ஓட்டுகளை பிரித்து அந்த குறிப்பிட்ட வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்காக வந்து நிற்கப்பட்டதான் அவர் சரி சதி.
இல்லை இப்போ நம்ம கொரோனா காலத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து வழக்கறிஞர்களுக்காக பண்ணி கொடுத்துருக்குறோம்?
அது கொரோனா காலத்தில் வந்து தொடர்ந்து நாங்கள் பாடுபட்டோம். நான் வந்து தலைவராக இருந்த காலகட்டத்தில் ஒரு இரண்டு வருஷங்கள் கொரோனா இருந்தது, உங்களுக்கு தெரியும். கொரோனா பரவல் முதலாவது அலை, இரண்டாவது அலை அப்படிலாம் இருந்துச்சு. அப்போது வந்து லாக்டவுன் பீரியட்லேயும் நாங்கள் வந்து கோர்ட்டில் உட்காந்தோம். கோர்ட்டு மூடி இருந்தது. நடைபாதையில் உட்காந்து அந்த பாரிஸ் கார்னர் நடைபாதையில் உட்காந்து பிளாட்ஃபார்மில் உட்காந்து நாங்கள் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து bar கவுன்சில் அப்போ ஓப்பன் பண்ணியிருந்துச்சு. தமிழ்நாடு bar கவுன்சில் ஓப்பன், அந்த ரிசப்ஷனில் உட்காந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா அட்வொகேட்ஸுக்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். 20 லட்ச ரூபாய் நாங்கள் கொடுத்துருக்கோம். 1000 பேருக்கு வந்து நாங்கள் உதவி செய்திருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய உதவிகள் செய்திருக்கோம், மருத்துவ உதவிகள்லாம் கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படை தான் இன்றைக்கி வந்து நாங்கள் தேர்தலில் போட்டிடுறோம். எந்த விதமான வந்து பெரிய நான் சொன்ன மாதிரி அரசியல் சாயம் இல்லாமல் நாங்கள் போட்டிட்டு வந்து நிற்கிறோம்.
இல்லை, இப்போது சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பொறுத்த வரைக்கும் பெண்கள் கூட அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லை, பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் வந்து பெண் தனியாக இருக்காங்க அவங்க.
இல்லை, அவங்களும் இந்த இதில் ஓட்டு போடுவாங்க தானே?
இல்லை அவங்க வந்து இல்லை எங்கள் சங்கத்தில் வந்து 300 பேர் இருக்காங்க. 300 பெண்கள் தான் இருக்காங்க எங்கள் சங்கத்தில். அதிகமாக இருக்கிறது ஆண்கள் தான். அந்த பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் வந்து பெண் செயல்பட்டாலும் இங்கே ஒரு 300 பேர் இருக்காங்க. அவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்காங்க.
இல்லை, அவங்க சில சேஃப்டியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இல்லை, சேஃப்டின்றது வந்து என்ன மாதிரி சேஃப்டின்னு இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு இது வரைக்கும் புகாரே வரலையே.
இல்லை, இப்போ பாத்ரூம் போனால் அது கொஞ்சம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், லிஃப்ட்டு வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது,
அவங்களுக்கு தனியாக இருக்குது. லிஃப்ட்டு ஒர்க்காக வந்து நாங்கள்
இதெல்லாம் வந்து அவங்க கவனத்தில் கொள்ளலையா, கவனமா அப்படின்னு கேட்குறாங்க.
யார் இல்லை, அதுக்கு வந்து நீதிமன்றம் தான் செய்யணும். அதெல்லாம் இப்போ நாங்கள் வந்து இல்லை
இல்லை, இப்போ அதெல்லாம் தானே ஒரு பிரச்சனை. இப்போ நீங்கள் வழக்கறிஞர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணணும், அதுக்காக தான் உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்காக தான் தலைவராக்குறாங்க.
லிஃப்ட்டு வந்து ஒரு சில நேரங்களில் லிஃப்ட்டில் வந்து சில சில ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் உடனடியாக அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணிடுறோம். அந்த சால்வ் பண்ணி எல்லா விதமான பிரச்சனைகளும் நாங்கள் தீர்த்துடுறோம். இரவு பகலாக செயல்படுறோம். கடந்த மாதம் கூட ஒரு அட்வொகேட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி லிஃப்ட்டில் வந்து மாட்டிக்கிட்டார். அந்த லிஃப்ட்டு செயல்படலை. இரவு 7 மணி இருக்கும். நாங்கள் தான் ஃபயர் ஸ்டேஷனில் போய் சொல்லி ஃபயர் சர்வீஸில் வந்து எல்லாரையும் வர வச்சு நான் தான் இருந்தேன். அதற்கான புகைப்படம் கூட இருக்குது. எல்லா விதமான உதவிகளும் நாங்கள் செய்கிறோம். இளம் ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கும் சரி, பெண் வழக்கறிஞர்களுக்கும் சரி, மூத்த வழக்கறிஞர்களுக்கும் சரி, நாங்கள் தான் தொடர்ந்து பாடுபடுறோம்.
ஜூனியர் அட்வொகேட்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்கான விஷயங்கள் நம்ம என்னவா நம்ம அவங்களுக்காக நம்ம நம்ம பண்ணி கொடுக்குற ஸ்டைஃபன் மாதிரியான விஷயங்கள், மற்ற அவங்களுக்கு சில பேசிக்கான விஷயங்கள்லாம் இருக்கும்ல.
இல்லை, அவங்களுக்கு இப்போ bar கவுன்சில் மூலியமாக நான் bar கவுன்சில் மெம்பர் கூட, not only நான் எம்ஹெச்ஏவோட தலைவர், bar கவுன்சில் மெம்பராக கூட நான் இருக்கேன். நாங்கள் பார் கவுன்சிலில் மெம்பரான பிறகு எங்களுடைய சங்கத்தின் மூலியமாக bar கவுன்சில் மூலியமாகவும் சரி, தமிழக அரசோட தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட முறையிட்டு இது 3000 இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து ஸ்டைஃபன் 3000 நாங்கள் வந்து பெற்றுக் கொடுத்தோம். அதே போல் வந்து ஒரு அட்வொகேட் சேர்ந்தாருன்னா அவருக்கு வந்து 7 லட்சம் ரூபாய் இருந்துச்சு. கடந்த ஆண்டு வந்து 7 லட்ச ரூபாய் தான் வரும். 10 லட்ச ரூபாய் நாங்கள் உயர்த்தினோம். இதெல்லாமே எங்கள் சாதனைகள். இப்போ கார் பார்க்கிங்லேன்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு. மிகப்பெரிய செலவு பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. தனியாக ஷார்ட் ஃபிலிமே எடுத்திருக்காரு. கார் பார்க்கிங் இல்லைன்னு சொல்லி ஒரு போட்டிருக்காரு. அது அவர் சரியாக பார்க்கல. அது இப்போ கார் பார்க்கிங் நாங்கள் என்னென்ன முயற்சியெல்லாம் பண்ணோம்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து விழாவில் பங்கேற்றார். அந்த விழாவில் உச்ச நீதிமன்றத்தில் supreme court சீஃப் ஜஸ்டிஸ் ரமணாவும் பங்கேற்றார். அதற்கான வீடியோவும் இருக்குது, அதற்கான பேப்பர் கட்டிங்கும் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதில் அடிக்கல் நாட்டு விழாவில் வந்து ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதில் கார் பார்க்கிங் இருக்குது. இதெல்லாமே தெரியாமல் இன்றைக்கி வந்து பொய்யான வந்து பரப்பிட்டுருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை தான். அதற்கான குறைகள்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டோம். அதுக்கு எல்லாமே செய்தது நாங்கள் தான். நாங்களும் சரி, பார் கவுன்சிலும் சரி, ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டு தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்.
இல்லை இப்போ இதில் நீங்கள் சொல்கிற
நீங்கள் யாருக்கு எந்த குறை இருந்தாலும் சரி, நாங்கள் உடனே செயல்பட்டு சரி பண்ணிவிடுவோம்.
இல்லை அதான் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதெல்லாம் ஓகே ரைட். பட் இதில் அந்த அரசியல் தலையீடுகள்லாம் இருக்கிறனால தான் இந்த ஒரு தேர்தல் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேராக இல்லையோ அப்படிங்கிற ஒரு
இந்த முறை வந்து அதிகமான வந்து தலையீடு இருக்குது. அதற்காக தான் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இல்லை, இப்போ எவ்வளோ தேர்தல் பார்த்தோம்.
இல்லை அது ஏன் இந்த தடவை அதிகமாக அவங்க போட்டி போடுறாங்க?
இந்த சங்கம்
இல்லை இந்த தடவை அவங்க ஏன் அவ்வளோ போட்டி போடுறாங்க, ஏன் அந்த காரணம்?
இந்த தேர்தலில் வந்து அவங்க வெற்றி பெற்றால் வருகின்ற 24 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும், பாராளுமன்ற சீட்டு கிடைக்கும்னு சொல்லி தான் இவங்க எல்லாமே முயற்சி பண்ணுறாங்க. அதற்காக தான் இதில் இவ்வளோ முயற்சி இதில் பண்ணுறாங்க. இந்த தேர்தலை வெற்றி பெறணும், இங்கே தலைவர் ஆகிட்டா இதை வச்சு கட்சியில் வந்து நம்ம சீட்டு கேட்கலாம், பாராளுமன்ற சீட்டு கேட்கலாம், அதற்கான முயற்சி தான் இங்கே வந்து முதற்கட்டமாக இங்கே மேற்கொள்கிறாங்க. அதற்கு இந்த சங்க தேர்தலை பயன்படுத்திக்கிறாங்க.
இல்லை இப்போ அவர் ஒருத்தர் மட்டும்தானே?
அவங்களுக்கு வந்து வழக்கறிஞர்களுக்கு வந்து உதவி போகணுன்ற எந்த விதமான எண்ணமும் கிடையாது. அரசியலில் வந்து நம்ம பெரிய பேர் வாங்கணும். ஏற்கனவே தனி கட்சி ஆரம்பித்தாங்க. ஒரு வேட்பாளர் வந்து இங்கே போட்டியிடுற வேட்பாளர் தனி கட்சி ஆரம்பித்தார். தனி கட்சி ஆரம்பித்து அதில் பெரிய தோல்வி அடைஞ்சார். அந்த கட்சி சரியாக போகல. அப்புறம் இன்னொரு கட்சிக்கு போனார், மறுபடியும் இன்னொரு கட்சிக்கு போனார், இப்போ இன்னொரு கட்சியில் இருக்கார். நாங்கள் அது மாதிரி இல்லவே இல்லை. நானும் சரி, என்னுடைய நிர்வாகிகளும் சரி, இப்போ இருக்க நிர்வாகிகள் யாருமே அரசியல் சாயம் பூசிட்டு யாருமே இல்லை.
சரி, இப்போ அடுத்த முறை இப்போ தேர்தல் எப்போங்கிறது அறிவிக்கலை, அடுத்து திரும்ப அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அந்த பிரச்சாரம் அடுத்து நம்ம வழக்கறிஞருக்காக என்ன பண்ண போகிறோங்கிறது திரும்ப அதே தான் இருக்க போதா, இல்லை வேறு மாதிரியான யுக்திகளை நீங்கள் கையாள போகிறீங்களா?
அவங்க அரசியல் ஆலோசகர்கள்லாம் வச்சு இந்த தேர்தலில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அரசியல் கட்சிகளுக்கு வந்து அரசியல் ஆலோசனை வழங்குகின்ற அரசியல் ஆலோசகர்கள்லாம் வச்சு இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. நாங்கள் எந்த விதமான அரசியல் ஆலோசகர்கள்லாம் நாங்கள் வச்சுக்கல.
நீங்களும் வச்சுக்கலாமே.
எங்களுக்கு அந்த விதமான வசதிகள் எங்களுக்கு கிடையாது. ரொம்ப சாதாரணமாக தான் நாங்கள் வந்து தேர்தலில் போட்டிடுறோம். அட்வொகேட்ஸ் கிட்ட நாங்கள் தொடர்ந்து 2 மாதம், மோர் தென் 2 months வந்து நாங்கள் கடுமையாக உழைச்சோம், இரவு பகலாக உழைச்சோம். ஆனால் அவங்க அந்த மாதிரி எந்த விதமான வேலையும் செய்யலை. நீங்கள் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ், high court ஃபுல்லாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இல்லை அட்வொகேட்ஸ் கிட்ட கேளுங்க. நீங்கள் மீடியா மூலிமா அட்வொகேட்ஸ் கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க யார் வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாங்கன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க. தலைவருக்கு தான் வந்து அதிகமான போட்டி. இங்கே தலைவர் பதவியை கைப்பற்றினா எல்லாமே வேலை செய்கிறாங்க. நாங்கள் நிறுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம்.
இல்லை ஒருவேளை இப்போது அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கா?
அதிகபட்சம் நாளைக்கே தேர்தல் வச்சால் நான் தான் வெற்றி பெறுவேன். அதில் வந்து நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் கொடுத்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Yes sir.